Only last week we approved in cabinet.
Karapitiya போதனா வைத்தியசாலையை தேசிய வைத்தியசாலையாக தரமுயர்த்துவதற்கு கடந்த வாரம் அமைச்சரவை அனுமதி கிடைத்தது. அடுத்ததாக நாம் யாழ் வைத்தியசாலையை தேசிய வைத்தியசாலையாக தரமுயர்த்த உள்ளோம். யாழ்ப்பாணத்துக்கு சிறந்த சுகாதார கட்டமைப்பை வழங்க வேண்டும் என்ற தேவை எனக்குள்ளது. கொழும்பு உள்ளிட்ட தெற்கு மாத்திரமல்ல, யுத்தம் காரணமாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நிலவிய பிரச்சினைகளை முடிவுக்கு கொண்டு வந்து அந்த பிரதேசங்களை அபிவிருத்தி செய்வது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். சில காலமாக யாழ்ப்பாணத்துக்கு எவ்வித அபிவிருத்தியும் கிடைக்கவில்லை. தொழில் தேடும் அதிகளவிலானோர் இருக்கின்றனர். யாழ்ப்பாணம் அபிவிருத்தி காண்பதற்கான சந்தர்ப்பம் மிகவும் அதிகம். சூரிய காற்றாலை மின் உற்பத்திக்காக யாழ்ப்பாணத்துக்குள்ள இயலுமை காரணமாக யாழ்ப்பாணத்தை இலங்கையின் மீள்புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மத்திய நிலையமாக மாற்ற முடியும். இந்தியாவுக்கும் எம்மால் எரிசக்தியை வழங்க முடியும். அவ்வாறே யாழ்ப்பாணத்துக்கு பணம் வரும்.
So that is where the money of Jaffna will come from Jaffna.
யாழ் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்திற்கான மருத்துவ பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி கட்டடம் ஜனாதிபதி தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. 942 மில்லியன் ரூபாய் செலவில் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அருகில் 8 மாடிகளுடன் நிர்மாணிக்கப்பட்டுள்ள இந்த கட்டட தொகுதி 6000 சதுர மீட்டர் பரப்பில் அமைந்துள்ளது. இதில் மருத்துவ கற்கை நெறிக்கான விரிவுரை, பரீட்சை மண்டபங்கள், கேட்போர் கூடம், மருத்துவத்திறன் விருத்தி ஆய்வுக்கூடங்கள் ஆகியன காணப்படுகின்றன. அத்துடன் பிராந்திய ஒத்துழைப்பு மையமும் இங்கு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. அங்கு மேலும் உரையாற்றிய ஜனாதிபதி நல்லிணக்க விடயங்கள் தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
Regularly as Prime Minister and as President.
நல்லிணக்கம் காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான விடயங்கள், இழப்பீடுகள், உண்மை மற்றும் நல்லிணக்கம் தொடர்பில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். இந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான சிறந்த தருணம் இதுவென்று நான் நினைக்கின்றேன். அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். வடக்கு கிழக்கில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினருடன் இது தொடர்பில் நான் கலந்துரையாடியுள்ளேன். அண்மையில் நவாஸ் ஆணைக்குழு அறிக்கை எனக்கு கிடைத்தது. அந்த ஆணைக்குழு அறிக்கை இந்த பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்ந்த ஏனைய அனைத்து ஆணைக்குழு அறிக்கைகளின் தொகுப்பை உள்ளடக்கிய ஒரு அறிக்கை. நான் அதனை ஏனைய அறிக்கைகளின் தாய் அறிக்கையாகவே கருதுகின்றேன். அத்துடன் அதுவே இறுதியான அறிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்றும் நினைக்கின்றேன். தற்போதுள்ள பிரச்சினைகளின் அடிப்படையில் காணாமலாக்கப்பட்ட அலுவலக அதிகாரிகளுக்கு தேவையான விடயங்கள், வழங்க வேண்டிய இழப்பீடுகள், அலுவலகங்கள் ரீதியாக என்ன மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும், அவர்கள் எவற்றை நிறைவு செய்துள்ளார்கள் என்பது தொடர்பில் ஆராய வேண்டிய தேவை இருக்கின்றது. பொருளாதார நெருக்கடியினால் கடந்த 2 வருடங்களாக இந்த அலுவலகங்களுக்கு இழப்பீட்டுக்கு தேவையான நிதியை ஒதுக்கீடு செய்ய முடியவில்லை. ஆனால் நாங்கள் தற்பொழுது அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். அடுத்ததாக உண்மை மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த என்ன செய்ய முடியும் என்பதனை பார்க்க வேண்டும். இவ்வாறான பிரச்சனைகளை நாங்கள் தீர்க்க வேண்டும். உண்மை மற்றும் நல்லிணக்கத்துக்கான ஆணைக்குழுவை கொண்டு வருவதில் அரசாங்கம் கடமைப்பட்டுள்ளது. ஆனால் நீதித்துறை அதிகாரங்கள் அதற்கு பிரச்சனையாக உள்ளன. அரசாங்கம் இது தொடர்பில் தீர்மானம் எடுக்க வேண்டும். குறித்த 2 அமைச்சர்களிடம் நான் கோரியுள்ளேன். அது தொடர்பில் இங்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பிலான சட்டங்களை கொண்டு வருவதற்கு ஒத்துழைப்பு வழங்கும் 3 தூதர்களுடன் கலந்துரையாடி தீர்மானம் எடுக்குமாறு கூறியுள்ளேன்.
And with the three ambassadors who have been cooperating with us in helping us.
இங்கு அந்த கல்விசாரார் ஊழியர்களது கோரிக்கையை போராட்டம் ஒன்று போய்கொண்டிருக்கின்றது. அது தனியே யாழ் மாவட்டத்தில் மாத்திரமல்ல, நாடு தழுவிய ரீதியிலான அந்த போராட்டம். ஜனாதிபதி அவர்கள், பிரதமர் அவர்கள் அதை ரொம்ப அக்கறையோடு அதை ஆராய்ந்து வருகின்றார்கள். ஆனால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கு நாடு இருக்கின்ற நிலைமையில் எல்லா பிரச்சனையையும் உடனடியாக தீர்க்க முடியாது. ஜனாதிபதி அவர்களுக்கும் இன்றைய நாடாளுமன்றத்தில் போதிய பெரும்பான்மை இல்லை. விரைவில் அந்த பெரும்பான்மையையும் நாங்கள் அவருக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்கின்ற பொழுது நாட்டுக்கு தலைமை தாங்கி அவர் வருங்காலத்திலும் இந்த பிரச்சனையை தீர்ப்பார்.
And personally coming over, and as my colleague Honorable Siddharthan just said, this is not the only time you have done that.
Siddharthan கூறியதைப் போன்று கடந்த 2 வருடங்களில் நீங்கள் வருகை தந்தது முதற் தடவை அல்ல.
These last 2 years not the only time you have done that.
கடந்த காலங்களில் நீங்கள் பிரதமராக இருந்த காலப்பகுதியிலும் பல சந்தர்ப்பங்களில் நீங்கள் வருகை தந்து மக்கள் எதிர்நோக்கியிருந்த பல சவால்களை தீர்த்து வைத்தீர்கள்.
During your tenure as Prime Minister in the previous regime, you came here many an occasion and relieved the people of lot of hardship they were facing.
பேராசிரியர் Amaratunga கூறியதைப் போன்று ஜனாதிபதிக்கு யாழ்ப்பாண மக்கள் தொடர்பில் நல்ல அபிப்பிராயம் ஒன்று உள்ளது.
As Professor Amaratunga said, you have a soft corner for Jaffna, perhaps due to the fact that it was the North that picked you up in 2005.
2005ஆம் ஆண்டு வடக்கு மக்கள் தேர்தலை புறக்கணித்திருந்தாலும் வடக்கு மக்கள் அதனை முன்னிட்டு வருத்தத்துடன் நினைவு கூறுகின்றனர். இந்த மேடை தேர்தல் பிரசார மேடையாக இருக்கும் என எண்ணினேன். எனினும் அது அவ்வாறு இல்லை.
I think the people of the North also remember that with some regret.
நான் இதற்கு மேல் கருத்து தெரிவிப்பதிலிருந்து விலகிக் கொள்கின்றேன். அவ்வாறு இதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
I wondered whether the stage was an election propaganda stage.
மீண்டும் ஒரு முறை ஜனாதிபதியை அன்போடு வரவேற்பதுடன் இந்த விஜயத்தின் போதும் வடக்கு விஜயங்களின் போதும் நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து விடயங்களையும் பாராட்டுகின்றேன்.
It is not. Yet I will therefore desist from saying anything more during this visit and all of your visits to the North.
இதனிடையே உறுமய வேலை திட்டத்தின் கீழ் காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் நிகழ்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் யாழ்ப்பாணத்தில் இன்று மாலை நடைபெற்றது. இதன்போது யாழ் மாவட்டத்தின் 15 பிரதேச செயலகங்களையும் உள்ளடக்கி 1286 பயனாளிகள் காணி உறுதிப்பத்திரங்களை பெறுவதற்கு தகுதி பெற்றிருந்தனர். அவர்களுள் தெரிவு செய்யப்பட்ட 322 பேருக்கு காணி உறுதிப்பத்திரங்கள் இன்று வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles, கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, பாராளுமன்ற உறுப்பினர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன், ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் பங்கேற்றிருந்தனர். வடமாகாணத்தின் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார் மாவட்டங்களை உள்ளடக்கி உறுமய வேலை திட்டத்தின் கீழ் 13,858 காணி உறுதிப்பத்திரங்கள் வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.